வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலையில் இணைந்து கொள்ளும் நான் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
மன்னார் வைத்தியசாலையில் கவனக்குறைவால் உயிரிழப்பு. நீதியான விசாரணை கோரி ஸ்ரீலங்கா சுகாதார அமைச்சிற்கு கடிதம். திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தில் பல கோடி பெறுமதியான தாலி திருட்டு. ஆலய நிர்வாகத்தினர் மீது பொதுமக்கள் விசனம். தமிழீழ விடுதலை புலிகளை அழித்தது போல ஊழலை ஒழிப்பேன் என்கிறார் சரத் பொன்சேகா. மக்கள் ஆதரவு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை. வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்தார் பிரதமர் மோடி. தேசிய பேரிடராக அறிவிக்க ராகுல் கோரிக்கை. பிரேசில் விமான விபத்தில் 61 பேர் உயிரிழப்பு. 3 நாட்களுக்கு துக்க தினமாக அறிவிப்பு.
செய்திகளில் தொடர்வன விரிவான செய்திகள். வரலாற்று சிறப்புமிக்க திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தில் நூற்றாண்டு காலமாக பாதுகாக்கப்பட்டு வந்த அம்மனின் கழுத்தில் காணப்பட்ட பல கோடி பெறுமதியான தாலி திருட்டு போய் ஒரு வாரமாகியுள்ள போதும் ஆலய நிர்வாகத்தினர் இதுவரை தகுந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் திருட்டுச் சம்பவம் தொடர்பில் பொதுமக்களால் காவல்துறையில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானின் கவனத்திற்கும் கொண்டு செல்லப்பட்டுள்ளது.
வரலாற்று சிறப்புமிக்க கோணேஸ்வரர் ஆலயத்தில் போர்த்துகேயர் காலத்தில் கோயில் உடைக்கப்பட்ட போது சைவ சமயத்தினரால் பல உயிர் தியாகங்கள் செய்யப்பட்டு அம்மனின் தாலி காப்பாற்றப்பட்டு பாதுகாப்பான முறையில் வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சோழர் காலம் தொடக்கம் தற்போது வரை பல நூறு வருட காலமாக பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்த தாலி கடந்த வாரம் பகலில் திருடப்பட்டுள்ளது. பல நூறு கோடி பெறுமதியான இரத்தினங்கள், வைடூரியங்கள் பொதிக்கப்பட்ட 5 சவரன் தாலி பல பூஜைகள் செய்யப்பட்டு சக்தி வாய்ந்ததாக இருந்தது எனவும் இதை எவராலும் ஈடு செய்ய முடியாது எனவும் பொதுமக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். ஒரு பெண்ணின் களத்திலிருந்து தாலி இறங்குவது கணவன் இறந்து அவருடைய உடல் செயலிழந்ததன் பின்னரே எனவும், அதேபோல் அம்மனின் களத்திலிருந்து தாலி திருட்டு போய் சிவனின் சக்தி செயலிழக்க செய்யப்பட்ட சதியா இல்லாவிடின் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள தாலி விற்பனை செய்வதற்காகவா என பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். பொறுப்பு கூற வேண்டிய ஆலய நிர்வாகத்தினர் குறித்த விடயம் தொடர்பில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் இதுவரை காவல் நிலையத்தில் முறைப்பாடு கூட செய்யவில்லை எனவும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் மாவட்ட செயலாளர், அரசாங்க அதிபர் என சம்பந்தப்பட்ட தரப்பினரின் கவனத்திற்கு பொதுமக்களால் கொண்டு செல்லப்பட்டு காவல்துறையினருக்கும் பொதுமக்களால் முறைப்பாடு அளிக்கப்பட்டதை தொடர்ந்து விசாரணை தீவிரமாக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த விடயம் தொடர்பில் பொதுமக்களால் ஆளுநர் செந்தில் தொண்டமானை சந்தித்து ஆளுநரின் கவனத்திற்கும் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. ஆளுநர் குறித்த தாலியை உடனடியாக மீட்டெடுக்க வேண்டும் எனவும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. ஆளுநர் செந்தில் தொண்டமான் திருக்கோணேஸ்வர ஆலயத்தின் மீது அதிக பக்தி கொண்டவர் எனவும் ஆளுநராக தனது கடமைகளை திருக்கோணேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று பொறுப்பேற்றார் எனவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். அது மாத்திரமன்றி ஆதீனங்கள் கடல் கடந்து எங்கும் செல்வதில்லை எனவும் அவருடைய சொந்த செலவில் வரலாற்றில் முதன்முறையாக இந்தியாவில் இருந்து 7 ஆதீனங்கள் திருக்கோணேஸ்வரர் ஆலயத்திற்கு அழைத்து வரப்பட்டனர் எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆளுநரால் கோணேஸ்வரத்திற்கு அழைத்து வரப்பட்டார் எனவும் திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தின் கோபுரங்களை கட்டுவதற்கு அரசு முழுமையான நிதியை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை ஜனாதிபதியிடம் ஆளுநரால் முன்வைக்கப்பட்டது எனவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். எனவே ஆலயத்தின் மீது அதிக பக்தி கொண்ட ஆளுநரால் மட்டுமே அதிரடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு தாலியை மீட்டெடுக்க முடியும் எனவும் பொதுமக்கள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். தாலி திருட்டு போன சம்பவம் திருகோணமலை மக்களுக்கு ஒரு தோஷம் எனவும் இனிவரும் காலங்களில் திருகோணமலை மக்களுக்கு இருண்ட காலகட்டமாக மாறியுள்ளது எனவும் ஆன்மீகவாதிகள் தெரிவித்துள்ளனர்.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் உயிரிழந்த பட்டதாரி பெண்ணின் மரணம் தொடர்பான விசாரணைகள் நீதியான முறையில் நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தி ஸ்ரீலங்கா சுகாதார அமைச்சுக்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியத்தினால் இந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது.
மன்னார் பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரிராஜ் சிந்துஜா என்ற பெண் கடந்த மாதம் 28ஆம் தேதி உயிரிழந்தார். அண்மையில் குழந்தையை பிரசவித்த 27 வயதான குறித்த பெண் குருதிப்போக்கு காரணமாக மன்னார் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்தார். எனினும் குறித்த பெண் உயிரிழந்த சந்தர்ப்பத்தில் அங்கிருந்த வைத்தியர்கள் அவருக்கு உரிய முறையில் சிகிச்சை அளிக்கவில்லை எனவும் வைத்தியர்களின் அசமந்த போக்கு காரணமாக அவர் உயிரிழந்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. இந்த நிலையில் சுகாதார அமைச்சுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ள மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியம் இந்த விடயத்துடன் தொடர்புடைய தரப்பினரை பாதுகாக்கும் வகையில் விசாரணைகள் இடம்பெறுவதாக சுட்டிக்காட்டியுள்ளது. வழமையான மருத்துவ தவறுகள் போன்று இந்த சம்பவத்தை மாற்றுவதற்கு முனைவதாகவும் தவறிழைத்தவர்களுக்கு எதிராக உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் குறித்த கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த விடயத்தில் ஏதேனும் தவறுகள் ஏற்பட்டிருந்தால் விடயத்துடன் தொடர்புடைய அதிகாரிகளுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என ஸ்ரீலங்கா சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன அண்மையில் நாடாளுமன்றில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட கப்பல் துறை குடியிருப்பு பகுதியில் காணப்படும் காணிகளை அபகரிக்க வேண்டாம் என கோரி பிரதேச மக்களால் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது கப்பல் துறை பிரதேச மக்களின் காணிகளுக்கான உறுதி பத்திரங்களை வழங்குமாறும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலகத்திற்குட்பட்ட கப்பல்துறை பகுதியில் காணப்படும் குடியிருப்பு நிலங்கள் மற்றும் விவசாய நிலங்களை ஸ்ரீலங்கா துறைமுக அதிகார சபையினர் அடாத்தாக கைப்பற்றுவதற்கு மேற்கொண்ட முயற்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கப்பல் துறை அல் அக்ஸா ஜூமா பள்ளிவாசலிலிருந்து அக்சரப் நகர் வயல் வீதி வரை பேரணியாக ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா துறைமுக அதிகார சபையினர் விவசாயத்தை மேற்கொள்ளாது தடுத்து நிறுத்துவதுடன் அச்சுறுத்தல் விடுத்து வருவதாகவும் பிரதேச மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். குறித்த பிரச்சினைகளுக்கு தீர்வாக கப்பல்துறை பிரதேச மக்களின் காணிகளுக்கான உறுதி பத்திரங்களை வழங்குமாறு இதன்போது கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அரசியல் தலைவர்களாக மூன்று சமூகமும் இந்த கிராமத்திலே குடியேற்றப்பட்டது. இந்த சமூகமானது 3-4 தடவைகள் யுத்த காரணமாக அகதிகளாக அகதி முகாம்களில் வாழ்ந்து இன்னென்ன துயரங்களிலும் துன்பங்களிலும் அனுபவித்து மீண்டுமாய் மீள்குடியேற்ற ராஜாங்க அமைச்சராக LHM Ashraf அவர்கள், அவர் ராஜாங்க அமைச்சர், போட்டோத்தொட்டி அமைச்சராகவும் வராய அமைச்சராக அவர் இருந்தார். அந்த நேரத்திலே இரவிரவாக எங்களை கொண்டு வந்து குடியேற்றி ஒரே நாளில் எங்களை பதிவு செய்து உங்களுக்கு இனிமேல் எந்தவித தொந்தரவும் தரமாட்டார்கள், யாராலும் வராது, நீங்கள் நிம்மதியாக இனி எந்த அகதி முகாமுக்கும் போக தேவையில்லை, நிம்மதியாக வாழலாம் என்று சொல்லி அரசியலமைப்பில் உள்ள முதலாவது நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க அவர்களால் எங்களை பதிவு செய்யப்பட்டு எங்களோட ஒப்பந்தம் செய்யப்பட்டது. இது விவசாய நிலமாகவும் பதிவு செய்யப்பட்டது. ஆகவே நாங்கள் விவசாயிகள் நாங்கள் ஒன்றும் இந்த நாட்டிலே சேர்க்கவில்லை. நாங்கள் நிம்மதியாக எங்கள் விவசாயத்தை செய்து நிம்மதியாக எங்கள் மக்களோடு மக்களாய் நாங்கள் ஒற்றுமையாய் ஒருங்கிணைந்து நாங்கள் நாட்டை முன்னேற்றத்தான் நாங்கள் பாடுபடுகிறோம். ஆகவே எங்கள் விவசாய காரியங்கள் கை வைக்காதபடி எங்களுடைய சிறுபான்மை அரசியல் தலைவர்கள் ஜனாதிபதி மத்தியில் இந்த பிரச்சனையை கொண்டு போய் உடனடியாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணாவிட்டால் விடுதலை பத்திரங்கள் தந்து விவசாயிகளுக்கு நாங்கள் எந்தவித தொந்தரவும் வழங்க மாட்டோம் என்று உறுதி தந்தால் மாத்திரம்தான் நாங்கள் நிம்மதியாய் வாழ முடியும். அல்லாவிட்டால் நாங்கள் இன்னும் இன்னும் பிரச்சனைகளை உருவாக்குவோம். எங்கள் ஆவணங்கள் இருக்கிறது, நாங்கள் என்னென்ன செய்ய வேணுமோ அதை உரிய முறையில் நாங்கள் செய்வோம். நீதித்துறைக்கு போவோம், என்ன செய்வோமோ மக்களாய் நாங்கள் ஒன்று சேர்ந்து மூன்று சமூகமாய் ஒன்று சேர்ந்து இதை செய்ய நாங்கள் தயார் நிலையில் இருக்கிறோம் என்பதை உண்மையாய் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட இதுவரை 27 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். இதற்கமைய அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் சார்பில் போட்டியிட 13 வேட்பாளர்களும், வேறு அரசியல் கட்சிகள் சார்பில் போட்டியிட ஒரு வேட்பாளரும், சுயேட்சையாக போட்டியிட 13 வேட்பாளர்களும் இவ்வாறு கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெறும் என ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு உத்தியோகபூர்வமாக அறிவித்ததை தொடர்ந்து தற்போது தேர்தலில் வேட்பாளர்களாக களமிறங்குபவர்கள் கட்டுப்பணத்தை செலுத்தி வருகின்றனர். இதன்படி நேற்று மாலை வரையான காலப்பகுதிக்குள் சுமார் 27 பேர் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாக ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. புதிய ஜனநாயக முன்னணி சார்பில் ஓஸ்ல ஹேரத், இலங்கை தொழிலாளர் கட்சி சார்பில் ASP Liyanage, ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் சஜித் பிரேமதாச, தேசிய அபிவிருத்தி முன்னணி சார்பில் SK Bandaranaike, தேசிய ஜனநாயக முன்னணி சார்பில் விஜயதாச ராஜபக்ச, ஐக்கிய சோசலிச கட்சி சார்பில் ஸ்ரீ துங்க ஜெயசூரிய மற்றும் புதிய சீகள உரிமைய கட்சி சார்பில் சரத் மனமேந்திர ஆகியோரும் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்க உள்ளனர். அத்துடன் ஜனசேனா முன்னணி சார்பில் பத்திரமுள்ள சீல ரத்ன தேரர், அருணொளி மக்கள் முன்னணி சார்பில் KR Krishan, தேசிய மக்கள் சக்தி சார்பில் அனுரகுமார திசநாயக்க, சோசலிச சமத்துவ கட்சி சார்பில் வாணி விஜயஸ்ரீவர்தன, நவ சமசமாஜ கட்சி சார்பில் பிரியந்த புஷ்பகுமார, எங்கள் மக்கள் சக்தி சார்பில் JTK Wickramaratne ஆகியோர் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் என்ற ரீதியில் கட்டுப்பணத்தினை செலுத்தியுள்ளனர். அதேவேளை அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சி என்ற பிரிவில் ருகுணு மக்கள் முன்னணி சார்பில் அஜந்த த சொய்சா கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி Ranil Wickremesinghe, Sarath Keerthi Ratne, K K Piyadasa, Ananda Kularatne, Akmeemana Dayaratne Thero, Sripala Amarasinghe, Sarath Fonseka, Antony Victor Perera, Jadros Mohamed Ilyas, Manage Premasiri, Anura Sydney Jayewardene, TM Bandaranaike மற்றும் M Thilagaraja ஆகியோர் சுயாதீன வேட்பாளர்களாக ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்க உள்ளனர். இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்காக கட்டுப்பணம் எதிர்வரும் 14ஆம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் எதிர்வரும் 15ஆம் தேதி காலை 9 மணி முதல் 11:30 மணி வரையான காலப்பகுதியில் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் கால அவகாசம் நேற்று நள்ளிரவுடன் நிறைவடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை அழித்தது போல தான் ஆட்சிக்கு வந்தால் நாட்டிலிருந்து லஞ்சம் மற்றும் ஊழலையும் முற்றாக ஒழிப்பதாக ஜனாதிபதி வேட்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கியுள்ள சரத் பொன்சேகா ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் பதவி மற்றும் கட்சியின் களனி அமைப்பாளர் பதவிகளில் இருந்து நேற்று விலகியதை தொடர்ந்து கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே இதனை தெரிவித்துள்ளார்.
මම හැමදාම කිව්වා මේ පක්ෂ දේශපාලනය මේ රටේ දූෂිතයි.
இலங்கையில் உள்ள கட்சி அரசியல் என்பது ஊழல் மோசடிகளால் நிரம்பியுள்ளது. இதனால் தான் சுயாதீன வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கியுள்ளேன். கட்சி அரசியல் என்பது ஜனநாயக ரீதியில் இருக்க வேண்டும் என்ற போதிலும் இலங்கையில் மோசடியாளர்கள் தான் கட்சிகளை வழிநடத்தி செல்கின்றார்கள். அரசியல் கட்சிகளில் உள்ள பெரும்பாலானோர் மோசடியாளர்களாகவே இருக்கின்றார்கள். ஐக்கிய மக்கள் சக்தியின் அனைத்து பொறுப்புகளிலும் இருந்து விலகியிருந்தாலும் எனக்கு வாக்களித்து நாடாளுமன்றம் அனுப்பிய களனி மக்களுக்காக தொடர்ந்தும் சேவை செய்வேன். இந்த நிலையில் ராஜதந்திர ரீதியில் தலைமைத்துவம் வகிக்கக்கூடிய மற்றும் இலங்கையை சரியான முறையில் வழிநடத்தக்கூடிய தலைவரை மக்கள் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தெரிவு செய்ய வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தியின் வெற்றிக்கு நான் பெரும் பங்காற்றியுள்ளேன். எனினும் தற்போது கட்சியின் தலைவர் மேற்கொள்ளும் செயற்பாடுகளால் என்னால் திருப்தியடைய முடியவில்லை. பொருளாதார நெருக்கடி காலத்தில் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை பொறுப்பேற்றுக் கொள்ளுமாறு எதிர்க்கட்சித் தலைவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. நான் உள்ளிட்ட சில உறுப்பினர்கள் அரசாங்கத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு அவருக்கு வலியுறுத்தினோம். எனினும் சிறுபான்மையான உறுப்பினர்களுடன் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை பொறுப்பேற்க முடியாது என அவர் அதை தட்டி கழித்தார். நாட்டில் எல்லாம் சரியான பின்னர் முழுமையான அரசாங்கம் ஒன்றை தானா நீங்களா பொறுப்பேற்பீர்கள் என வினவியிருந்தேன். ஏனெனில் எதிர்க்கட்சி என்றால் வீழ்ந்து கிடக்கும் நாட்டை தான் பொறுப்பேற்க வேண்டும். ஏனெனில் இந்த சவாலை அவர் அன்று ஏற்கவில்லை. பின்னர் நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதிக்கான வாக்கெடுப்பு நடந்த போது அனுரகுமார திசாநாயக்க 3 உறுப்பினர்களுடன் போட்டியிட்டிருந்தார். ஆனால் எதிர்க்கட்சி தலைவரோ அந்த போட்டியிலிருந்து விலகினார். இறுதியில் இதில் போட்டியிடுவேன் என்று அறிவித்த எதிர்க்கட்சித் தலைவர் வாக்கெடுப்பு தினத்தன்று காலையில் தனது முடிவை மாற்றி டலஸ் அழகப்பெருமவை வேட்பாளராக நிறுத்தினார். அதேபோல சவாலை ஏற்றுக்கொள்ளாத இப்படியான தலைவரினால் பயனில்லை என்று நான் நினைத்தேன். இப்படியான தலைவர்கள் தான் இன்று பாடசாலைகளுக்கு சென்று பேருந்துகளையும் உபகரணங்களையும் வழங்கி வருகின்றார்கள். இந்த நிலையில் நான் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை முற்றாக அழிப்பேன் என கூறிய போது அதனை யாரும் நம்பவில்லை. ஏனெனில் இறுதியில் நான் அதனை செய்து காண்பித்தேன். இதேபோல இலங்கையில் காணப்படும் ஊழல் மோசடிகளையும் நான் ஆட்சிக்கு வந்தவுடன் இல்லாதொழிப்பேன். ஒழுக்கமான ஒரு நிர்வாக கட்டமைப்பை அமைப்பேன்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் போது அரசியலமைப்பினூடாக பெண்களின் உரிமைகளை உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற மகளிர் மன்றத்துடன் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா அரசியல் அமைப்பின் மூன்றாவது அத்தியாயத்தில் அடிப்படை உரிமை தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அதில் இலகுவில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியாது எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் அதில் அரசியல் மற்றும் குடிசார் உரிமைகள் தொடர்பாக மாத்திரமே குறிப்பிடப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் பாலின அடிப்படையில் ஏற்படும் பிரச்சினைகள் தொடர்பில் அரசியலமைப்பின் ஆறாவது அத்தியாயத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் எந்தவொரு நபரும் பாலினம் உள்ளிட்ட காரணங்களால் பிரச்சினைகளை எதிர்நோக்காமல் பாதுகாக்க வேண்டியது ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் பொறுப்பு என அவர் கூறியுள்ளார். இதன் அடிப்படையில் பெண்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளை அடிப்படை உரிமை மீறலாக கருதுவதுடன் அதற்காக அரசியலமைப்பில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமெனவும் எதிர்க்கட்சித் தலைவர் வலியுறுத்தியுள்ளார்.
ஸ்ரீலங்கா மக்கள் கட்சி ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளது. அந்த கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அசங்க நவரத்தின இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையில் உள்ள பல அரசியல் கட்சிகள் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளித்து வரும் பின்னணியிலேயே இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் தேர்தல் களத்திலிருந்து இறுதி நேரத்தில் பொது ஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ பின்வாங்கக்கூடும் என அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் SP Dissanayake தெரிவித்துள்ளார். பிரதான கட்சிகளுடன் பேரம் பேசுவதற்காக மாத்திரம் நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளதாக SP Dissanayake குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் போட்டியிட மாட்டார் என அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் SP Dissanayake தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் அவர் போட்டியிடுவது கட்சித் தலைவரான மஹிந்த ராஜபக்சவுக்கு நல்லதல்ல என அவர் கூறியுள்ளார். அத்துடன் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் பேரம் பேசி தங்கள் ஆதரவை வழங்குவதற்காக பொதுஜன பெரமுன நாமல் ராஜபக்சவை வேட்பாளராக களமிறக்கியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டாலும் அவருக்கு 5வது இடம்தான் கிடைக்கும் என SP Dissanayake தெரிவித்துள்ளார். மேலும் இந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு முதலிடமும், சஜித் பிரேமதாசவுக்கு 2வது இடமும், அனுரகுமார திசநாயக்கவுக்கு 3வது இடமும் கிடைக்கும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
tamil தேசியத்தினுடைய குறியீடாக போட்டியிடுவதாக தெரிவித்து tamil பொது வேட்பாளர் களமிறங்கியுள்ள நிலையில் மக்கள் முன்னர் வழங்கிய ஆணையினூடாக சாதித்தது என்ன என ஈழ மக்கள் கட்சியின் ஊடக பேச்சாளர் ஐயாத்துரை ஸ்ரீரங்கேஸ்வரன் கேள்வி எழுப்பியுள்ளார். tamil பொது வேட்பாளர் முன்னிறுத்தம் என்பது நாடாளுமன்ற தேர்தலை நோக்கிய நகர்வு என ஐயாத்துரை ஸ்ரீரங்கேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
tamil பொது வேட்பாளர் என்று ஒரு வேட்பாளரை அறிமுகம் செய்திருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றன. உண்மையில் இந்த நடைபெறப் போகின்ற ஜனாதிபதி தேர்தலில் tamil தேசியத்தின் குறியீடாக தான் போட்டியிடப் போவதாகவும் அந்த மக்கள் தங்களுக்கு ஆணை வழங்க வேண்டும் என்ற ஒரு செய்தியையும் அவர்கள் கேட்டிருப்பதாக செய்திகளில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. உண்மையில் 1977ஆம் ஆண்டும் பின்னர் 2004ஆம் ஆண்டும் மக்கள் ஏகோபித்த ஆதரவை வழங்கியது போன்று வழங்க வேண்டும் என்ற செய்தியை அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதனூடாக ஏற்கனவே மக்கள் ஏகோபித்த ஆதரவை வழங்கியதனூடாக நீங்கள் tamil மக்களுக்கு சாதித்தது என்ன என்பதைத்தான் நாங்கள் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. அவர்கள் ஒவ்வொரு காலகட்டங்களையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றார்கள். ஒவ்வொரு வேட்பாளர்களை பற்றியும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நீங்கள் உங்களை நாடி பிடித்து பார்ப்பதற்கான ஒரு செயற்பாடாகவே இதுக்கு இருக்கின்றதே தவிர மற்றும்படி இந்த தேர்தலினூடாக நீங்கள் மக்களுக்கு எதையும் பெற்றுக் கொடுக்கப் போவதில்லை, அடையாளத்தை காண்பிக்கப் போவதில்லை. இதனூடாக சர்வதேசம் உங்களை திரும்பி பார்ப்பார்கள் என்கின்ற செய்தியை கூட உங்களால் சொல்ல முடியாது என்பதுதான் வெளிப்படையான உண்மை.
பிரித்தானியாவில் உள்ள இலங்கையர்களை அவதானத்துடன் செயற்படுமாறு பிரித்தானியாவுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் ரோஹித போகொல்லாகம அறிவுறுத்தியுள்ளார். பிரித்தானிய இலங்கையர் அமைப்பின் பிரதிநிதிகள் மற்றும் மத தலைவர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
பிரித்தானியாவில் நிலவும் அமைதியின்மை குறித்து ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னிடம் கேட்டறிந்து கொண்டதாகவும் அங்குள்ள இலங்கையர்களின் நலன் மற்றும் பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொண்டதாகவும் பிரித்தானியாவுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் ரோஹித போகல்லாகம தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவின் சில பகுதிகளில் கடந்த வாரம் மக்களின் அமைதி சீர்குலையும் வகையிலான சம்பவங்கள் பதிவாகிய நிலையில் இந்த சம்பவங்கள் தொடர்பில் தான் தொடர்ந்தும் பிரித்தானிய அதிகாரிகளுடன் கலந்துரையாடி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பிரித்தானியாவில் மீண்டும் நிலைத்தன்மையை உறுதிப்படுத்துவதற்கு அவசியமான ஒத்துழைப்பை பிரித்தானியாவுக்கான ஸ்ரீலங்கா உயர்ஸ்தானிகராலயம் தொடர்ந்தும் வழங்கும் என உறுதி அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் பிரித்தானியாவில் பல்லின பல்கலாச்சாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் சுமார் 7,50,000 இலங்கையர்கள் வாழ்வதாக ரோஹித போகல்லாகம சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த இலங்கையர்கள் பல வருட காலமாக பிரித்தானியாவின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் சுபீட்சத்திற்கு அதிக பங்களிப்பு வழங்கி வருவதாக அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் தற்போது பிரித்தானியாவில் நிலவும் நிலை குறித்து அவதானத்துடன் செயற்பட வேண்டுமெனவும் உள்நாட்டு செய்திகள் மற்றும் பிரித்தானிய அரசினால் விடுக்கப்படும் அறிவிப்புகள் தொடர்பில் இலங்கையர்கள் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். பிரித்தானியாவில் இடம்பெற்ற வன்முறை சம்பவங்கள் மற்றும் அமைதியின்மைக்கு காரணமானவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என தான் நம்புவதாகவும் ரோஹித போகல்லாகம தெரிவித்துள்ளார். மேலும் பிரித்தானியா வாழ் இலங்கையர்களை அங்குள்ள ஸ்ரீலங்கா உயர் ஸ்தானிகரகத்துடன் நெருங்கிய தொடர்பை பேணுமாறும் அவசர உதவி தேவைப்படும் சந்தர்ப்பங்களில் உயர் ஸ்தானிகர் ஆலயத்தின் தொலைபேசி இலக்கங்களின் ஊடாகவோ மின்னஞ்சல் ஊடாகவோ தொடர்பு கொள்ளுமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இதேவேளை இலங்கை மற்றும் பிரித்தானியாவுக்கிடையில் பரஸ்பர நம்பிக்கை மற்றும் நன்மதிப்பின் அடிப்படையிலான நல்லுறவு நீண்ட காலமாக காணப்படுவதாகவும் அவர் நினைவூட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மன்னார் வைத்தியசாலையில் கவனக்குறைவால் உயிரிழப்பு. நீதியான விசாரணை கோரி ஸ்ரீலங்கா சுகாதார அமைச்சிற்கு கடிதம். திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தில் பல கோடி பெறுமதியான தாலி திருட்டு. ஆலய நிர்வாகத்தினர் மீது பொதுமக்கள் விசனம். தமிழீழ விடுதலை புலிகளை அழித்தது போல ஊழலை ஒழிப்பேன் என்கிறார் சரத் பொன்சேகா. மக்கள் ஆதரவு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை. வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்தார் பிரதமர் மோடி. தேசிய பேரிடராக அறிவிக்க ராகுல் கோரிக்கை. பிரேசில் விமான விபத்தில் 61 பேர் உயிரிழப்பு. 3 நாட்களுக்கு துக்க தினமாக அறிவிப்பு.
இத்துடன் இன்றைய செய்தி நேரம் நிறைவுக்கு வருகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.